மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் விருதை வல்ல டாக்டர் ஆர்ஜே அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் தர்மா அவர்களே, மாநில துணைத் தலைவர் அண்ணன் திருஞானம் அவர்களே, மாநில மகளிர் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் அம்மா அவர்களே, மாநில மகளிர் சங்கத்தின் செயலாளர் அம்மா திரும்பிச்செல்வி அம்மா அவர்களே, மாவட்ட தலைவர் அண்ணன் கருணாநிதி அவர்களே, மாநில இளைஞர் சங்கத்தின் துணைத் தலைவர் திரு செந்தில்ராஜா அவர்களே, மாவட்ட மாணவர் சங்கத்தின் துணைத் தலைவர் நண்பர் எம்.ஆர். மணிகண்டன் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் செல்வராஜா அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் பழனிசாமி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர்கள் வேப்பூர் செந்திலண்ணன் அவர்களே, ஜோதியன் அவர்களே, ஏழுமலை அவர்களே, தங்கதுரை அண்ணன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர்கள் அண்ணன் வடிவேல் அவர்களே, அண்ணன் பத்மநாபன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் ஆசைத்தம்பி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் வெற்றி அண்ணன் அவர்களே, மாவட்ட அன்புமணி தம்பிகள் படையின் செயலாளர் அருள் முருகன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் அண்ணன் தனசேகரன் அவர்களே, அண்ணன் கோபி அவர்களே, முருகானந்தம் அவர்களே, திட்டவடி நகர் செயலர் ஆனந்தராஜா அவர்களே, அண்ணன் கமலி வேல்முருகன் அவர்களே, ஞானவேல் அவர்களே, கார்த்திக் அவர்களே, சேட்டு அவர்களே, அண்ணன் கட்சியின் மூத்த நிர்வாகி ஒன்றிய தலைவர் அண்ணன் சமரசமண்ணன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் தம்பி சிலம்பரசன் அவர்களே, கட்சியின் மூத்த நிர்வாகி அண்ணன் முருகவேல் அவர்களே, ரஞ்சித் அவர்களே, பாட்டாளி ஊடக பேரவையின் மாவட்ட தலைவர் செல்வம் அவர்களே, மாவட்ட செயலாளர் செல்வா அவர்களே, நகர ஊடகப் பிரிவின் செயலாளர் தமிழ் அவர்களே, வந்திருக்கக்கூடிய மாவட்ட அன்புமணி தம்பிகள் படையின் தலைவர் தம்பி சிங்காரம் அவர்களே உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய அனைத்து நிலை பொறுப்பாளரையும் வணக்கம், நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற மருத்துவர் சின்னையா அவர்களுடைய எழுச்சி நடைப்பயணம் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி கடலூர் மேற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி நடைபெற உள்ளதால் ஒட்டுமொத்த மேற்கு மாவட்ட நிர்வாகிகளும் முழு ஒத்துழைப்போடு இந்த வெற்றி பயணத்தை நம்ம கொண்டாட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 8ஆம் தேதி நமக்கு திங்கக்கிழமை முடிச்சுட்டு இந்த வழியாக தான் போகிறாங்க. ஒவ்வொரு நடைப்பயணத்திலையும் மருத்துவர் சின்னையாவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் நம்ம தொண்டர்கள்ட்டே தொந்தரவுகள் இருக்கின்றது. அதை இந்த முறை வந்து அதை நம்ம இளைஞர் சங்கமும் மாணவர் சங்கமும் கட்டுப்பாடோட சின்னையா முன்னாடி நடக்க விட்டு ஒரு 20 அடி பின்னாடி தான் நம்ம கட்சி நிர்வாகிகள் நடந்து வரணும். ஒன்றியத்திலேருந்து வர பொறுப்பாளர்கள் அத்துமீறி வந்தால் அந்த ஒன்றிய செயலாளர்கள் அதை கட்டுப்படுத்த வேணும். ஏன்னா நீங்கள் என்ன சொல்றது நான் என்ன சொல்றதுன்ட்டு கிராமத்துலேருந்து வர பசங்க பிரச்சனை பண்ணுறாங்க. கையை பிடிக்கிறது, சின்னையா கையை பிடிக்கிறது, அதெல்லாம் இல்லாமல் சின்னையா நடைபயணத்தில் ஒரு 10 அடி முன்னாடி நடக்க விடணும்.